பழுத்தோலை பார்த்து குருத்தோலை சிரிச்சுதான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாளைக்கு நம்மளும் பழுத்தோலை ஆவோங்கிறது தெரியாம நம்ம ஆடிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு அதனாலதான் சொல்லுவேன், ஐயனாத்தாலோ அப்புச்சி அம்மத்தாலோ உங்க வீட்டுல யாரு பெரியவங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுங்க. அந்த மரியாதை தான் அந்த அவங்க கொடுக்கிற நல்ல நாலு வார்த்தை உங்களை வாழ வச்சுட்டு போயிடும். நல்லா போகணும் அப்படின்னு சொல்ற வார்த்தை ஆத்மார்த்தமான வார்த்தை. கல்யாணத்துல கூப்பிட்டு 5000 பேருக்கு சாப்பாடு போடுறோம். ஆனா எத்தனை பேர் போய் பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கட்டும், 100 ஆண்டு வாழ்த்து, 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்த்துன்னு மண்டபத்துல ஒருத்தர் நினைச்சிட்டு வந்தேன்னு சொல்லுங்க. கல்யாணத்துக்கு எத்தனை கல்யாணத்துக்கு போறீங்க? ஒரு கல்யாணத்துல நான் உள்ள நின்னு அந்த மண்டபத்துக்குள்ள நின்னு பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கட்டும், 100 ஆண்டு காலம் வாழணும், 16 செல்வங்களும் பெற்றுட்டு அவங்க வந்து பார்வோற்றும் குழந்தைகளா வளரட்டும்னு சொல்லி கல்யாண மண்டபத்துக்குள்ள ஒருத்தர் நினைச்சுன்னு சொல்லுங்க. என்ன பிரயோஜனம்? 5000 பேருக்கு கூப்பிட்டு சோறு போட்டு 50 லட்சம் செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? அப்போ நாம எப்படி நம்மளோட தலைமுறையை வளர்த்திருக்கிறோங்கிறத பாருங்க. அந்த வாழ்வியல் முறையை மாத்துறதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம கலை நிகழ்ச்சிகளையும் இந்த மாதிரி நம்மளோட குல வரலாறுகளையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு நம்ம சொல்றோம். அப்போ ஒரு ஆந்த கூட்டத்து பையன் போய் இன்னாரு பையன் இன்னாரு பேரன், டேய் நான் இப்படி வளர்ந்துருக்கிறேன் பாரு, ஒரு முடிவு எடுத்தானா அந்த பையன் சின்ன பையன் தான், அவன் முடிவு எடுத்தானா மிகச்சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கும்போது அவ அப்ப நம்ம அந்த நின்று இருந்து அதை கேட்டாங்கன்னா கண்ணு அவங்க மனசுல எப்படி இருக்குங்க? அந்த வாழ்க்கை தரம் நம்மளுக்கு வேணும். அந்த வாழ்க்கை தரத்தை எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். உங்களோட குழந்தைகள் அத்தனை பேரும் உலகம் போற்றும் குழந்தைகளாகவும் உலகத்தையே நிர்ணயிக்கிற சக்திகளாகவும் மாற எல்லாம் வல்ல உங்க குலதெய்வம் அருள வேண்டுமாய் கேட்டு. ஆந்தைனா நீங்க சொல்ற மாதிரி இல்ல மத்தவங்க எல்லாம் பேசிக்கிற மாதிரி இல்லைங்க. ஆந்தை அவர் பேரு பாருங்க, இதுல பேர் போட்டிருக்காங்களா, ஆதன் பொன் செந்தில்குமார். ஆதன்னா ஒரு ஆந்த கூட்டம், பொன்னுச்சாமி அவங்க அப்பா பேரு, அவர் பேரு செந்தில்குமார். இப்ப அவர் பேரு அப்படிதான் வச்சிருப்பாரு, நீங்க இப்ப பத்திரிகையிலே போட்டிருப்பாங்க. ஆதன் பொன் செந்தில்குமார். ஆந்தைனா நாம் நினைக்கிற மாதிரி குருவி இல்லைங்க. ஆதன் தந்தை, ஆதனை கால் வழியா கொண்ட அந்த ரத்த வாரிசுகளோட பேர் வந்ததுதான் ஆதன் தந்தை. ஆதன் கூட்டல் தந்தை ஆந்தை. இதுதான் வந்து உங்களோட பேரோட விளக்கம். எங்க போனாலும் கேட்டா தைரியமா சொல்லுங்க. ஏன்னா மத்தவங்க வந்துங்க நம்மளுக்கு இவ்வளவு வரலாறு இருக்குதுங்கிறது தெரியாம இருந்துட்டு மத்தவங்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்ம வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அப்பனாரு, நம்ம அப்பாரையனாரு, நம்மளோட 7 தலைமுறை யாரு, நம்மளோட வரலாறு தெரியாம நம்ம வாழ்ந்துட்டு நம்ம இன்னொருத்தர் குறை பேசி பிரயோஜனமே இல்லை. ஆந்தை கூட்டம் அப்படின்னா ஆந்தை, ஆதன் தந்தை ஆந்தை. ஏன் இப்படி சொல்ற அப்படின்னா, ஒரு புலவர் உங்களுக்காக ஒரு பாட்டு எழுதிக்கிறார், 2 வரி. ஆந்த கூட்டத்துக்கு வர்ற பார்த்தா களி ஓடிடு அப்படிங்கிறார்.
அப்படின்னு என்னங்க? ஆந்த கூட்டத்துக்காரர் மூஞ்சில போய் முழிச்சா அவருக்கு வறுமையே கிடையாதுங்கிறாரு. அப்பேற்பட்ட வள்ளலா இருந்திருக்கிறீங்க. இன்னைக்கும் இருக்கிறாங்க. நான் இன்னைக்குமுங்க 1500 கோயிலுக்கு மேல இந்த சலங்கை ஆட்டம் பண்ணியிருக்கிறோம். 15 வருஷத்துல கிட்டத்தட்ட 1000 கும்பாபிஷேகம் பார்த்திருக்கிறோம். ஆனா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. நான் அதனால சொன்னேன், உங்க பேருக்கு இருக்கிற யூனிக்னஸ் எங்கேயும் கிடையாது. இந்த மண்ணுல பிறக்கணும்னா அதுக்கே குடுப்பனை பண்ணியிருக்கணும். புண்ணியம் இல்லாம இந்த மண்ணுக்கெல்லாம் பிறக்கவே முடியாது. ஒவ்வொரு கோயிலுக்கும் அந்த வரலாறு இருக்குதுங்க. ஒரு கோயிலுக்கு நீங்க நினைச்சோன்னே போயிட முடியாது. அந்த சாமி கூப்பிட்டா மட்டும்தான் போக முடியும். உங்க கோயிலுக்கு, உங்க கோயில்ல இருந்து பாருங்க, 3 தடவை என்னை கூப்பிட்டாச்சு. எனக்கு இப்பதான் வர்றதுக்கு முடிஞ்சிருக்கு. சாதாரணமா நம்ம வாட்டுக்கு போறோம், பொங்க வைக்கிறோம், சும்மா போயிட்டு ஏனோ தானோன்ட்டு வர்ற வேலையை இனிமேல் செய்யாதீங்க. அந்த கோயிலோட ஆத்மார்த்தமா அந்த போய் எங்க அம்மா எங்க அப்பா அப்படின்னு சொல்லி நீங்க என்னைக்கு சாமி கும்பிடுறீங்களோ அந்த தெய்வம் அள்ளி கொடுக்கும். நீங்க கேட்டது அத்தனையும் கொடுக்கும். கிண்டல் அடிச்சுட்டு அங்க போய் நியாயம் பேசிட்டு போன் பேசிட்டு அந்த சாமி ஏதோ கடனேன்னு போய் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா எதுவும் கிடைக்காது. விளையாட்டுத்தனம் இல்லைங்க. நம்ம குழந்தைய இந்த மாதிரி சொல்லி வளர்த்தும் போது அந்த குழந்தை அந்த கோயில் கர்ப்பகிரகத்துல போய் நிற்கும் போது எங்க அம்மாட்ட அவங்க அம்மாட்ட கேட்கிற மாதிரி கேட்பான். அப்போ அந்த பொண்ணு கேட்கறது அத்தனையுமே கிடைக்கும். அப்போ அப்படிப்பட்ட வரலாறு கொண்ட சமுதாயம் நம்ம சமுதாயம். யோசிச்சு பாருங்க, ஒரு புலவர் பாட்டு எழுதுகிறார், ஆந்த கூட்டத்துக்காரர் முகத்துல போய் முழிச்சா களி விலகி ஓடிடு அப்படின்னு. அப்ப எப்படி இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. ஏன் வந்தவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு சோறு போட்டு அந்த சோறு போட்டதோட புண்ணியத்தை தான் நாம இன்னைக்கு இத்தனை பேர் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இதே வந்து அவங்க வரலாறு நம்மளுக்கு தெரியவே தெரியலையோ, ஆனா அவங்க சொத்து பத்து விட்டுருவீங்களா? ஐயனுக்கு ஒரு 10 ஏக்கரா இருக்குது, ஆனா ஐயன் பெருமை தெரியாது. ஆனா அந்த 10 ஏக்கரா வேண்டாம்னு யாராச்சும் சொல்லிடுவோமா? யாராச்சும் ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. ஐயன் பெருமையும் சொல்லணும்ல. ஐயன் யாருன்னே தெரியாது, சொத்தை மட்டும் அனுபவிச்சுக்குவேன், அதுல வர வருமானத்தை மட்டும் நான் எடுத்துக்குவேன் அப்படின்னா அதை எப்படி ஏத்துக்கிறது? அதே மாதிரி தானே நாளைக்கு நம்ம உள்ள எதையும் பண்ணும். வெகு காலம் இல்ல. அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா?